ஓம் சக்தி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாக்கியம் தரும் லக்ஷ்மி வாரும் அம்மா, வரத்தை வழங்கி அள்ளி அள்ளி தருகின்ற வரலட்சுமி வாரும் அம்மா என்ற வரலட்சுமி நோம்புக்கான விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வரலட்சுமியுடைய பூஜை முறையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல நெல். இந்த நெல்லோட விசேஷம் அப்படின்னா, இந்த நெல்லுன்றது ரொம்ப சுபமான விஷயம். பாரதியார் பாடுவார், பார்க்கடலிடை பிறந்தார் அப்படின்னு மகாலட்சுமியை பாடுவார். அப்படி பாடும்போது அவர் சொல்வார், லக்ஷ்மி எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, பொன்னிலும் மணிகளிலும் நரும் பூவிலும் சாந்திலும் விளக்கிலினும் கண்ணியர் நகைப்பினிலும் செழும் காட்டிலும் பொழிலிலும் கழனியிலும் முன்னிய துணிவினிலும் மன்னர் முகத்திலும் வாழ்ந்திடும் திருமகளே என்று சொல்வாங்க. அந்த மகாகவி பாரதியார் மாதிரி வாக்குக்கு ஏற்ப இங்கே பாருங்கள், அந்த நெல்மணியில் தான் மகாலட்சுமி இருக்கிறாங்க. மகாலட்சுமி எல்லா இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எங்கெல்லாம் இருக்காங்கன்னா, குழந்தைங்களோட கள்ளங்கபடமற்ற அந்த சிரிப்பில் இருக்காங்க, மகிழ்ச்சியில் இருக்காங்க, வீட்டோட சுத்தத்தில் இருக்காங்க, நம்ம பேசிக்கிற நல் வார்த்தைகளில் இருக்காங்க, நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கத்தில் இருக்காங்க மகாலட்சுமி. அதனால் நம்மளுடைய முதல்ல எல்லாரும் நினச்சிக்கிறாங்க வெறும் பூஜை பண்ணுறதுனால மகாலட்சுமி வரமாட்டாங்க. எல்லா தேவிக்கும் ரொம்ப அதீத சக்தி இருக்கா மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப அதீத சக்தி உண்டு. ஸ்ரீதேவிக்கு மாறான தேவி யாருன்னு தெரியும். அந்த தேவி இருந்தாலே எதுலேயுமே சுபிட்சம் இருக்குமா? ஆனால் ஸ்ரீதேவி வந்தாலே அத்தனை தீய சக்தியும் ஓடிவிடும். பராசக்திக்கு இணையானவங்க யார் அப்படின்னா, இந்த பாக்கியத்தை தருகின்ற இந்த பாகியலட்சுமி மகாலட்சுமி தாயார்னா அவ்வளோ சுபிட்சத்தை தருவாங்க. அப்படி சுபிட்சம் அவங்க உள்ளே வரணும் அப்படின்னா, அவங்க வீட்டுக்குள்ளே கிரகலட்சுமியாக உள்ளே வரும்போதே ஒரு சின்ன ஒரு தீய சக்தியோட அறிகுறி கூட இருந்தால் அவங்களால உள்ளே வர முடியாது. அப்போ தான் ஒரு இல்லத்துக்கு அவங்க வரணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னா, அங்கே இருக்க அத்தனை எதிர்மறை ஆற்றலை எடுத்துட்டு தான் மகாலட்சுமி உள்ளே வராங்க. மகாலட்சுமி ஒருத்தங்க வீட்டுக்குள்ளே வராங்கன்னாலே அங்கே சுப சகுனம் தான் இருக்கும், சுப ஆற்றல் தான் இருக்கும், நேர்மறையான ஆற்றல் தான் இருக்கும். அதுதான் மகாலட்சுமி. அப்போ நேர்மறை ஆற்றல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அடுத்தது மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னா கிரகலட்சுமி. வீட்டில் இருக்கிற பெண்கள். பெண்கள் மனசு சுத்தமாக இருந்தால் தான், பெண்கள் தூய்மையாக இருந்தால் தான் வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொரு எல்லையிலையும் இடத்துலையும் மனிதர்களுடைய இட உடலிலும் உள்ளமும் தூய்மையாக இருந்தால் தான் மகாலட்சுமி வருவாங்க. அந்த மகாலட்சுமி இருந்தாலே போதும், அந்த தூய்மை இருந்தாலே போதும், நம்மளால் எந்த பூஜை பண்ணுறதுக்கான சக்தி இல்லைன்னா கூட, உடல் ரீதியாக சக்தி, மன ரீதியான சக்தி, பண ரீதியான சக்தி இல்லைன்னா கூட ஏன்னா நம்ம கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அது எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம உள்ளம் தூய்மையாக இருக்கும்போது மகாலட்சுமி எப்படியாவது உள்ளே வந்துடுவாங்க. அதுதான் அதே மாதிரி தான் வராகி அம்மா நம்ம அழைக்காமல் வருவாங்க. அதே மாதிரி மகாலட்சுமி நம்ம அழைக்கணுன்னே இல்லை. நற்பவின்ற அந்த வார்த்தையிலேயே அந்த சுபமஸ்துன்ற வார்த்தை எங்கெங்கன்னா வருதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அப்போது நேர்மறையான ஆற்றல் இருக்கிற எல்லையை தேடி மகாலட்சுமி என்னைக்கு இருப்பாங்க. இது மாதிரி நம்ம அடுத்தடுத்து எங்கெல்லாம் ம மகாலட்சுமி வாசம் செய்ய போகிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நெல்மணி. எந்த கலசம் வச்சாலும் சரி, அது குறிப்பாக மகாலட்சுமி கலசம் வைக்கும்போது என்ன ஆகும்னா, இங்கே பாருங்கள், நெல்மணியை இது பண்ண வாழை இலையிலையும் வைக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி தாம்பாளத்தில் வைக்கிறேன். என்னுடைய சூழல் இட அமைப்புக்காக வீட்லேயே வாழை மரம்னா இருக்குது. இருந்தாலும் எனக்கு நெல் மகாலட்சுமி, ஏன்னா நிறைய முறை கலசம் வைக்கிறோம், வாழை இலைன்னா வைப்போம் மற்ற அம்மனுக்கு வைக்கும்போது. ஆனால் மகாலட்சுமி வைக்கும்போது தான் நெல்லை வைக்க முடியும். ஏன்னா லக்ஷ்மியோட அம்சம் இல்லையா நெல்மணிகள். அதால் இந்த மகாலட்சுமி இப்போ நெல்லை இதில் தாம்பாளத்தை இடுறோம். இட்டுட்டு முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கையால் ஸ்ரீம் அப்படின்னு எழுதணும். இந்த ஸ்ரீம் தான் மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். மகாலட்சுமி இந்த ஸ்ரீம்ன்ற வார்த்தை யாருக்கு உரித்தாகுன்னு அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான அந்த காயத்ரி. இந்த ஸ்ரீம்ன்றது பீஜ மந்திரம். இந்த தட்டில் ஸ்ரீம்னு எழுதணும். அதுக்கப்புறம் முதல்லையே இந்த தட்டில் சந்தன குங்குமம் இட்டுடணும். ஏற்கனவே நான் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். எந்த சுபமான ஒரு விஷயம் எடுக்கணும்னா கூட அதில் மஞ்சள் இட்டு தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இப்போ ஸ்ரீம்னு எழுதிட்டு இங்கே இந்த ஸ்ரீம்லேயே மகாலட்சுமி வாசம் செய்கிற ஸ்த இடம் அது. எப்படி ஸ்ரீசக்கரம் வந்து லலிதா பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, மாதா புவனேஸ்வரி வாசம் செய்கிறாங்களோ வராகி அம்மா, அதே மாதிரி ஸ்ரீம்ன்ற பீஜ மந்திரம் மகாலட்சுமி வாசம் பண்ணுற இடம். அங்கே ஸ்ரீமில் மஞ்சளை இட்டு கஸ்தூரி மஞ்சள் பொடியை விட்டு அந்த வாசம், ஏன்னா கஸ்தூரி மஞ்சளுக்கு நேர்மறையான ஆற்றல் இழுக்கின்ற சக்தி உண்டு. இப்போது குங்குமத்தை இட்டு இந்த ஸ்ரீம்ன்ற பீஜ மந்திரத்திலேயே மகாலட்சுமி வந்து அமரணும், மகாலட்சுமியோட ஆசனத்திற்கான பீடம் அமையணும்னு ஸ்ரீம்ன்ற மந்திரத்தை அனுப்புகிறோம். அதுக்கு முன்னாடி மனையை வச்சு கோலம் போட்டுட்டு எந்த ஒரு இடமா இருந்தாலும் ஸ்வஸ்திக் கோலம் போட்டிருக்கேன். அதுதான் நற்பவி மகாலட்சுமியோட இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த குஜராத்தி மக்கள்னால் செல்வம் செழிப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் அப்படின்றது இருக்கும். இப்போ ஸ்ரீம்ன்ற பீஜ மந்திரம் போட்டு மகாலட்சுமி பீஜ மந்திரம் போட்டு இந்த இடத்துல எழுதி நம்ம வந்து அம்பாளை ஆவாகனம் பண்ணுறதுக்கு நெல்மணியில் வைத்திருக்கோம். இதுதான் முதல்ல அம்பாளை வாங்கன்னு கூப்பிட்றேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த குஜராத்தி மக்கள்னால் செல்வம் செழிப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் அப்படின்றது இருக்கும். இப்போ ஸ்ரீன்ற பீஜ மந்திரம் போட்டு மகாலட்சுமி பீஜ மந்திரம் போட்டு இந்த இடத்துல எழுதி நம்ம வந்து அம்பாளை ஆவாகனம் பண்ணுறதுக்கு நெல்மணியில் வைத்திருக்கோம். இதுதான் முதல்ல அம்பாளை வாங்கன்னு கூப்பிட்ற ஒரு விஷயம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கலசம் வைக்கிறதுக்கு கலசம் வைக்கிறதுக்கு தேங்காய் நிறைய இந்த மாதிரி சருகோட இதெல்லாம் இருக்குது, சரடோடு இருக்கிறதா பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு மர ஸ்கேல் வச்சுருக்கேன் நான். பித்தளை மரம் இதெல்லாம் தான் வந்து தெய்வத்துக்கான அதீத சக்தி இருக்குன்ற ஆற்றல். நான் புது மர ஸ்கேலை வாங்கி இந்த தேங்காய் கலசத்துக்குள்ளே வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா நான் அம்பாளுக்கு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணணும் இல்லையா, அப்போது அதற்காக நான் வந்து இப்படி அமைச்சு வச்சுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பியும் கஸ்தூரி சந்தனம் இருக்குது இல்லையா, இந்த திலக முறை தான் பெரும்பாலும் தெய்வத்தை கொடுக்கறதுக்கே நினைப்பாங்க. இந்த திலகத்தில் தான் அத்தனை ஐதீகமும் இருக்குது. அம்மாவே ஆதிபராசக்தி தெய்வத்தோட அம்சமே என்னென்னா ஒளி வளர் திருவிளக்கே அப்படின்வாங்க. அந்த ஒளி வளர்கின்ற அந்த திருவிளக்கில் தான் மகாலட்சுமி இருப்பாங்க. அத்தனை மூன்று சக்திகளாக இருக்கின்ற பராசக்தி, பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமி, வாக்தேவியாக இருக்கின்ற சரஸ்வதி, இவங்க மூப்பெரும் சக்திகளும் இணைந்தது தான் இந்த எல்லா சக்திகளும் இணைந்தது தான் ஜோதி ஸ்வரூபம். அந்த ஜோதியே எப்படி இருக்குது அப்படின்னா திலகம் வடிவில் தானே இருக்குது. அதே மாதிரி ஆதிபராசக்தி உயர்ந்த பீடத்தில் இருக்கவங்களே ஜோதி ஸ்வரூபமானவங்க தான். அதனால் இந்த திலகம் வைத்து இங்கே எடுத்து இது சுபமாக இருக்கணும். பெரும்பாலும் இங்கே மஞ்சளால் எல்லா இடம், ஏன்னா மஞ்சம்ன்ற மஞ்சள்ன்றது வந்து ஒரு சுபம். அதே மாதிரி மஞ்சள்ன்றது ஒரு கிருமி நாசி கலகம். இந்த மஞ்சள் மஞ்சள் தூளுன்றதும் கிருமி நாசினி. கலசம் வைக்கும்போது கலசத்தை சுற்றி எந்த விதமான எதிர்மறை ஆற்றல் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி மஞ்சள் பூசுறது, குங்குமம் இடுறது. முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு வகையில் இருக்கணும். ஆனால் நீ அம்பிகை ஸ்வரூபமாக இருக்கிற இடத்துல இங்கே இந்த கலசத்துக்கு இப்படி தேங்காய் வைக்கிறோம். இந்த கலசத்தில் தேங்காய் வைக்கும்போது இங்கே என்ன இருக்கணும் அப்படின்னா கலசத்தை ஏற்றும் போதே இங்கே அரிசி, பெரும்பாலும் நீர் கலசம்னுவாங்க. ஆனால் எந்த மகாலட்சுமியான எந்த பூஜை இருந்தாலும் முதல் விசேஷம் என்ன அப்படின்னா அரிசியால் வந்து நிரப்புறது தான். அது குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு கல்யாணத்தில் யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த மஞ்சளும் கலந்த அரிசியும் கலந்த அந்த அக்ஷதை தான் அதுக்கு அவ்வளோ விசேஷம். ஒரு பூக்கள் இல்லைன்னா கூட மஞ்சளும் அக்ஷதையும் கலந்த அந்த அக்ஷதையை வச்சே அம்பாளுக்கு நம்ம எந்த தெய்வத்துக்குமே நம்ம அர்ச்சனை பண்ணலாம். வெளிநாடுகள்லனா பனி பிரதேசங்கள்னா என்ன பூக்கள் கிடைக்கும், அந்த இடத்துல அக்ஷதையே நம்மளுக்கு நம்ம பீஜ மந்திரத்தை உருவேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் மகாலட்சுமியும் வந்து அரிசியிலையும் அம்பாள் இருக்கால்ல, அன்னபூர்ணேஸ்வரியாக அம்பாள் இருக்கிற இடம் இல்லை. வீட்டில் எங்கே மகாலட்சுமி தங்குற இடங்கள்ல நான் சொன்னேன் இல்லையா, பெண்களுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய தூய்மையிலையும் மன தூய்மை, உடல் தூய்மை. அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம பேசிக்கின்ற நல் வார்த்தைகள். அடுத்ததாக எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசி பானை, அதுதான் மகாலட்சுமி இருக்கிற இடம். அரிசி பானையும் அந்த உப்பு இருக்கிற அமைப்பு தான் இருக்குல்ல, உப்பு பானையும் தான் மகாலட்சுமி அடுத்ததாக வாசம் செய்கின்ற இது. அதனால் பெரும்பாலும் எந்த லக்ஷ்மி பூஜை பண்ணாலும் என்ன செய்யணும் அப்படின்னா அரிசியால் அந்த கலசத்தை நிரப்புறது தான் உன்னதம். பார்த்தீங்கன்னா நான் இந்த சொம்பால் அஞ்சு முறை நான் போட்டுட்டேன். ஏன்னா எனக்கு அஞ்சு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமியோட அம்சம் புதன் அதிபதியே மகாலட்சுமி, புதனோட எண்ணிக்கை அஞ்சு. அஞ்சு இருந்தாலே உங்களுக்கு வந்து வெற்றி, எது எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து பூர்ணத்துவம் இதெல்லாம் அமையும். அதனால் நான் அஞ்சு முறை அஞ்சுன்ற சுபிட்சம். நம்மளோட வராகி அம்மாவும் பஞ்சமி நாயகி தானே, அம்பிகையும் பஞ்சமி தானே, பஞ்சமி பைரவி பர்வத பு புத்திரின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் நான் அஞ்சு முறை நான் வந்து அஞ்சு சொம்பால் நான் கலசத்தை நிரப்பிக்கிறேன். இது எனக்கு எப்போதும் ஒரு கணக்கு. அதே மாதிரி இது இதை போ அரிசி இதுக்குள்ளே போ போடும்போது முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே அப்படின்னு லக்ஷ்மி அம்சமுடைய அத்தனை நாமத்தையும் சொல்லிகிட்ருக்கணும், வேறு எதுவும் பேசக்கூடாது. சரியா? இப்போது மொத்தமாக இந்த அரிசி இதில் கொஞ்சம் நம்ம மீதி வைக்கணும், அப்படியே இது பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா இது அஞ்சாறு அக்ஷதையை நான் போட்டுட்டேன். கரெக்டாக எனக்கு இந்த அஞ்சு சொம்பில் இங்கே வந்துருச்சு. வெத்தலை ரெண்டு, மஞ்சள் ரெண்டு, களிப்பாக்கு தான் வைக்கணும். ரெண்டு களிப்பாக்கு. பெரும்பாலும் எல்லோரும் வந்து வெத்தலையை வைக்க மாட்டாங்க. மூணு நாள் இருக்கும்போது நல்ல பசும் வெத்தலையாக இருந்தால் தைரியமாக மூணு நாள் வைக்கலாம். ஏன்னா வெத்தலை ஏதாவது அழுகிடுமோ அப்படின்ற எண்ணத்தில் வைக்க மாட்டாங்க. நான் பெரும்பாலும் வந்து நான் ஒம்பது நாள் கூட நான் வந்து கலசம் வச்சுருக்கேன். பதினோரு நாள் கூட வரலட்சுமி அம்மா அம்மன் உத்தரவு கொடுக்குற வரைக்கும் நான் எடுக்க மாட்டேன். நான் நான் இந்த வெத்தலை பாக்கு விரலி மஞ்சள் தான் தெய்வ அம்சம் பொருந்திய மஞ்சக்கிழங்கு. எந்த பூஜைக்கும் விரலி மஞ்சள் முக்கியம். இந்த விரலி மஞ்சள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காதோல கருகுமணி. இப்போது முதல்ல என்ன பண்ணணும், இந்த கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் எடுத்து ஓம் சக்தி, ஜெய் கணேசா, ஜெய் வராகி. சுபமஸ்து நற்பவை ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே. இது வந்து எங்கள் அம்மாவோட பழக்கம். என்னென்னா, எந்த சுப விஷயம் செய்தாலும் சரி, நான் தினமுமே சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி பானையில் அரிசி குக்கர்லேயும் சரி ஒரு மஞ்சள் இட்டுட்டு தான் குக்கரையும் நான் வந்து செய்வேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசிலையும் ஒரு சிட்டிகை மஞ்சளை போடுவேன். சுபமான எந்த ஒரு பருப்பு போடும்போதும் சரி, அரிசியில் வைக்கும்போதும் சரி, பொரியல் செய்தாலும் எது செய்தாலும் சரி, பாயசம் பண்ணால் கூட ஒரு சிட்டிகை அந்த பாலில் ஒரு மஞ்சள், மஞ்சள் வந்து சுப சகுனம் அது. அதனால் முதல்ல இந்த அக்ஷதையில் கொஞ்சம் மஞ்சளை போட்டுட்டு ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே. அதுக்கப்புறம் இந்த காதோல கருகுமணி. இந்த காதோல கருகுமணின்றது வந்து அம்பிகையோட கரு வளையல்லேருந்து எல்லாருக்கும் பனை ஓலையில் செய்கிறது. இது அம்பாளுக்கு உண்டான விசேஷம். இங்கே பாருங்கள், எனக்கு அமைஞ்சதும் பாருங்கள், இந்த காதோல கருகுமணி லக்ஷ்மின்ற பெயருடைய காதோல கருகுமணி இதுதான் கிடச்சிருக்கு. அதனால் அம்பாள் இப்படி இருக்கிறதுனால நான் இந்த அம்பாள் முகமே வெளியில் வரா மாதிரி கவுக்காமல் வச்சுட்டு, ஏன் அது மேலே வெத்தலை வைக்கிறேன்னா, ஏதாவது இருந்தால் கூட அந்த வெத்தலையோட அம்சம் அப்படியே இருக்கும். அதனால் அம்பிகையோட இதில் இங்கே வெத்தலை பாக்கு வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானது எலுமிச்சை பழம். எலுமிச்சங்கனி தேவகனி ராஜகனின்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கின்ற சக்தி இந்த எலுமிச்சங்கனிக்கு உண்டு. எந்த மாசு மருவு இல்லாத ஒரு எலுமிச்சங்கனியை இது மேல் முகம் இப்படி வரா மாதிரி வைக்கணும் எலுமிச்சங்கனி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம், சுகந்த கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த சுகந்த கற்பூரம்ன்றது வந்து சுபம். அதனால் கொஞ்சமாக இந்த பச்சை கற்பூரம் வாசனை இருக்க இருக்க நல்ல சக்திகள் மட்டும்தான் இங்கே கிட்ட வரும். எதிர்மறையான எந்த சக்தியும் பச்சை கற்பூர வாசனைக்கு கிட்ட நெருங்காது. அதனால் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் அதில் நான் போடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காவும் மகாலட்சுமியோட அம்சம். ஏலக்காய் மாலையை கோர்த்து போடுவாங்க வராகி அம்பாளுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் ஏலக்காய் ரொம்ப விசேஷம். அதால் ஏலக்காயும் மகாலட்சுமி வாசம் பண்ணுற ஒரு பொருளில் ஏலக்காயும் உண்டு. அதனால் அஞ்சு ஏலக்காவை நான் போடுறேன். ஏன்னா எனக்கு அஞ்சு எண்ணிக்கை ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிராம்பு. ம் அடுத்தது ஜாதிக்காய், மாசிக்காய், கொடுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் போட்டாலும் சரி, நம்ம ஏலக்காவை வந்து பின்னம் பண்ணக்கூடாது, முழுசாக தான் போடணும். இன்னும் அந்த வாசனை இருக்கணும் அப்படின்னும் போது சுப வாசனைகள் இருக்க இருக்க என்னாகும் அப்படின்னா அதீத சக்தி, நேர்மறையாற்றல் சக்தி வரும். அதால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே ஏலக்காய் பொடியும் போடுறேன். ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே, ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே, ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே, ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே, ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி நமோஸ்துதே. ஏலக்காய் பொடி இருக்கும்போது அந்த அதீத வாசனை இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் போட போகிறது இல்லை என்ன அப்படின்னா இது குங்குமப்பூ. குங்குமப்பூவும் மகாலட்சுமியோட அம்சம்தான். அதனால் குங்குமப்பூலேயே கூட மாலையெல்லாம் கட்டி போடுவாங்க. திருப்பதி வெங்கடேச பெருமாள் அந்த பூஜையிலனா குங்குமப்பூ இல்லாமையே இருக்காது. மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப குங்குமப்பூ விசேஷம். பாயசன்ன பிரியை லலிதாம்பிகையும் சரி மகாலட்சுமி தாயாரும் பாயசன்ன பிரியை. அதனால் குங்கும ப முடியிற அந்த பாயசம் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது மேலே குங்குமப்பூ கொடுத்துட்டு தூ தூவிட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வச்சா ரொம்ப உச்சிதம். அதே மாதிரி பாலாம்பிகாவுக்கும் பாயசத்து மேலே குங்குமப்பூ தூவுறது, பச்சை பசும் பாலில் கல்கண்டு போட்டு இந்த குங்குமம் போட்டு பாயசம் கொடுக்குறது. ஏன்னா குழந்தை அம்சம் இல்லையா பாலாம்பிகை. அதனால் இந்த குங்குமப்பூவும் இதில் நான் சிட்டிகை போடுறேன். தங்க காசு, அப்புறம் லக்ஷ்மி காசு, அடுத்தது லக்ஷ்மி குபேர காசு, அதே மாதிரி இந்த தாமரை, தங்க தாமரை அதையும் இருக்குது. அதே மாதிரி ஒம்பது ஒரு ரூபா காசு. இப்போ ஒவ்வொரு உங்கள் நாட்டில் வந்து ஒரு வெள்ளி ஒரு டாலர் காயின் அந்த மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். அந்தந்த க எல்லையில் இருக்கிற காசை கூட நீங்கள் வைக்கலாம். இது எல்லாம் இணைந்ததை வந்து நான் இங்கே அம்பாளோட பாதத்தில் அவங்களுக்கு அம்பாளோட அம்பாள் காசில் இருப்பாள்ல, நாணயங்கள்லையும் அம்பிகை இருப்பா இல்லையா, மகாலட்சுமி நாணயங்களில் தானே அம்பிகை இருப்பாங்க. அதனால் தங்க நாணயம், வெள்ளி நாணயம், தங்க தாமரை, தங்க காசு, வெள்ளி காசு, அதே மாதிரி நம்ம உபயோகப்படுத்துகிற புழக்கத்தில் இருக்கக்கூடிய நாணயம், அரக்காசு அம்மன் கூட சொல்லுவோம்ல, அந்த ராஜா அந்த அரக்காசுல அந்த அம்மனுடைய பெயரை பொருத்தி தான் வெளியிட்டாருன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை சமஸ்தானம். அதே மாதிரி தெய்வம் இருக்கின்ற வாசம் இருக்கிறது நாணயம்தான். வா அதனால தான் நாணயம்ன்றது. எங்கெல்லாம் நாணயம் இருக்கின்றதோ, நேர்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. அதனால் நேர்மையோடு தான் அந்த பணம் புழங்கணும், அந்த இடத்துல தான் மகாலட்சுமி இருப்பாங்கன்ற ஒரு அம்சத்தில் தான் அந்த நாணயம்ன்ற பெயர் கூட அந்த காலத்து பெரியவங்க வைத்திருக்காங்க போல இருக்குது. ஒம்பது நாணய காசும் தங்க காசு வெள்ளி காசும் போட்டு பசுமை இருக்கிற எங்கெல்லாம் பசுமை இருக்கின்றதோ அங்கெல்லாம் யார் இருப்பாங்க? தாயார் மகாலட்சுமி இருப்பாங்க. அதே மாதிரி எங்கன்னா வாசலில் மாவளை தோரணங்கள் இருக்கின்றதோ சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கெல்லாம் தாயார் தெய்வ சக்திகள் தேடி வருவாங்க. வேப்பிலையும் மாவிலையும் இருக்கிற இடத்துல தான் பராசக்தியும் தாயாரும் வருவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வாசன் சொல்லுகின்ற ஒரு ச விருட்சத்தில் ஒன்று நெல்லி மரம், நெல்லிக்காய், துளசி, அதுபோல் நெல் மணிகள், அதில் அதே போல் தான் வாழை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாவிலை, இந்த பச்சை இலை அம்பாள் வாசல் இடத்துல இங்கே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை இப்போ கலசம். இந்த தேங்கான்றது ரொம்ப பெரிய விசேஷம். இந்த கலச முகம்ன்றது தேங்கான்றது ரொம்ப விசேஷம். இங்கே அம்மாவை கலசத்தில் வைக்கும்போது இது இதெல்லாம் பண்ணும்போது பெரும்பாலும் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். பெண்கள் வந்து கலசம் வைக்கிற நேரத்தில் மஞ்சள் போட்டு நல்லெண்ணெய் சீக்கா தேய்ச்சி குளித்து உடலில் மஞ்சள் பூசிட்டு இருக்கணும். நான் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி மிக இந்த பெரிய பூஜைனா நடக்கும்போது கலச பூஜை ஆவாகனம் பண்ணி வைக்கும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து புது ஆடை அணிவேன். ஏன்னா அந்த தூய்மைக்காக. அப்படி இல்லைன்னா கூட எந்த தீட்டும் படாத ஆடையை துவச்சி மஞ்சளில் துவச்சி உலர்த்தி அந்த ஆடையை மடி புடவைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரத்தோடு தான் நம்ம வந்து நம்ம உடுத்திக்கணும். நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்போ அம்பாள் கலசம் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை குளிக்க உள்ளே போயிட்டு மஞ்சள் பூசி குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா அதுக்கப்புறம் சமையலறை பூஜை அறையை விட்டு வாசப்படி கூட நான் தாண்ட மாட்டேன். எந்த அறைக்குள்ளேயும் நான் போக மாட்டேன். சுத்தபத்தமாக இருக்கணும். அதே மாதிரி பூஜை நடக்கும்போது இப்போ நான் இப்போ குழந்தைய கூட பார்த்துங்க, அதுங்களுக்கு தெரியாது. பூஜை நடக்கும்போது நகத்தை கடிக்கிறது, தலையை சொரியறது, இங்கே வேர்வையில் இப்படி பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அம்பாள் சுகந்த நறுமணத்தோடு வரும். நம்மளும் உடல் சுத்தம் அந்த பக்குவத்தோடு நம்ம இருக்கணும். அந்த அதுதான் அந்த யோகா மாதிரி தான். நான் நான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நான் எந்த இதுலேயும் ஈடுபட மாட்டேன். நான் எந்த அவசரம் வந்தாலும் சரி, தண்ணி குடிக்கிறதோடு சரி, நீ நீராகாரம் தான். மற்றபடி நான் வாசலும் தாண்ட மாட்டேன். எந்த குளியல் அரை பக்கம் எந்த அரை பக்கமும் நான் போக மாட்டேன். சுத்தபத்தமாக இருக்கணும். தலையில் கை வைக்கக்கூடாது. அது வந்து சொல்லுவாங்க, எங்கள் சீதேவிக்கு மாறானவங்க வரணும்னா இந்த ரெண்டு கையாலனா சொரியக்கூடாது, அவங்க வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் தலையை மடி படிந்து வாழுதல், விரித்த தலை இதுதான் அம்மா மகாலட்சுமி வரமாட்டாங்க. அழகாக நல்லா தடவி எண்ணெய் தடவியே நல்லா படிந்து வாரிய கூந்தல், அதில் சுபமாக பூ இருக்கணும். எந்த பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் நல்ல விஷயம் தெரிஞ்ச சிவாச்சாரியர்கள் சாஸ்திரிகள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாச்சாரியர்கள்னால் பூஜைக்கு உட்காடுறாங்கன்னா அங்கே வர சுமங்கலிக்கு முதல்ல ஒரு பூ கொடுத்துட்டு தலையில் வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பூஜையிலேயே உட்காருவாங்க. அதனால் பெண்கள் வந்து நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முந்தானியை முன்னாடி முடிஞ்சுண்டு அதுக்கப்புறம் தலையில் எங்கேயும் கை வைக்காமல் மஞ்சள் பன்னீரால் கையை சுத்தம் பண்ணிட்டு தான் இந்த பூஜையை நம்ம செய்யணும். இப்போது பசுமையான மாவிலையில் அம்பாளை நாம் வந்து கலசம் தேங்காய் வச்சாச்சு. இப்போது அம்பிகைக்கு இங்கே வந்து அமர போகிறாங்க இல்லையா, அமர்ந்துட்டாங்க. பெரும்பாலும் நான் ஸ்ரீலக்ஷ்மின்னு கூப்பிட்டு ஸ்ரீன்னும் போதே வந்துடுவாங்க. அதனால் இப்போது அம்பிகை நான் இங்கே அமர்ந்துருவாங்க. இப்போ அம்பிகைக்கு பட்டு வஸ்திரம் சாத்தி அம்பிகையை அலங்காரம் செஞ்சுட்டு நம்ம திருப்பி வருவோம். இதுதான் முறை, கலசம் வைக்கிற முறை இதுதான். இதை சாதாரண பாவடையும் கட்டி செய்யலாம். ரவிக்கு துணி இப்படி கொசுவை வச்சு அப்படியே மடித்து இப்படி அம்பாளுக்கு பண்ணலாம். புது துணியாக தான் இருக்கணும், புது விதமான இருக்கணும். அந்த வஸ்திரத்தில் ஜவ்வாது என்னென்ன உண்டோ வாசனை திரவியங்கள் எல்லாம் அந்த வஸ்திரத்தில் தடவணும். இப்போ கலசம் வச்சாச்சு. எந்த கலசம் வச்சாலும் சரி, வெள்ளி கலசமாக இருந்தாலும் பித்தளை கலசம் எது இருந்தாலும், செப்பு கலசம் எது இருந்தாலும் சரி, எந்த கலசம் சாத்தினாலும் ஒரு வஸ்திரம், ஒரு ரவிக்கு துணியாவது அம்பாளுக்கு சாத்தணும். இப்போ அழகாக அலங்காரம் பண்ண போகிறோம். அம்பிகை அருளால் அலங்காரம் சிறப்பாக அமையணும்னு வேண்டிட்டு வராகியம்மா வலிமையோடு நம்மளை காலையிலேருந்து நம்ம இதை எதிர்பார்த்துட்டு செஞ்சிட்ருக்கேன். அழகான அலங்காரத்தை அம்பிகையை அமர்வதற்கு வராகியே அம்மாவே அஷ்டலட்சுமி சொரூபிணின்னு அந்த வராகி அம்மா நமக்கு அழகான அலங்காரம் பண்ணுவதற்கான கைவண்ணத்தையும் மன வண்ணத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அலங்காரம் செஞ்சுட்டு அம்பிகையை நம்ம தரிசிக்கலாம். வஸ்திரத்தை சாத்தியாச்சு அம்பாளுக்கு. என்னால் முடிஞ்சது சீலையை வந்து அம்மனுக்கு இப்போ கட்டி விட்டாச்சு. இப்போ அம்பாளோட முகம் வைக்கணும். ஏன்னா இதெல்லாம் சீலை கட்டி முடிக்கும் வச்சு அப்புறம் தான் முகம் வைக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் அசிங்கத்தினா கூட வந்து அம்பாளுக்கு கஷ்டமாயிடும். அதனால் இதில் என்ன ஒருன்னா, பெரும்பாலும் வரலட்சுமின்னாலே அவங்களோட முகத்தை தான் நம்ம வாங்கி வைப்போம். இந்த மாதிரி மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்கட்டும், இல்லாட்டி பெரும்பாலும் வெள்ளியில் தான் அம்பிகை வாங்கி வைக்கிற வழக்கம் உண்டு. என்னோடய வீட்டில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, இந்த தாயார் பெரும்பாலும் மகாலட்சுமி பூஜையை முடித்த பிறகு, வரலட்சுமி பூஜையை முடித்த பிறகு அம்பாளை வந்து கலசத்தோட முகத்தோட அரிசி பானையில் உட்காத்தி வைப்பாங்க. அதுதான் ஐதீகம். மூணு நாள் அதில் அரிசி பானையில் இருந்திருப்பாங்க. சுத்தபத்தமாக வச்சுட்டு தான் அவங்க வந்து அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த வருஷத்துக்கு தான் அதை எடுத்து பூஜை அறையிலேருந்து எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷத்துக்கு தான் பீரோலேருந்து எடுத்து செய்வாங்க. நான் அது மாதிரி தான் அந்த ஐதீகத்தில் தான் முத முதல்ல நான் வரலட்சுமி நோன்பு வைக்கும்போது நான் அதை கடைபிடித்தேன். என்னோடய முதல் வரலட்சுமி நோம்போட அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். ட்ரிசூலம் டிவியில் மகாலட்சுமியோட முதல் வரலட்சுமி நோன்பு போ போஸ்டிங் போட்டிருக்கேன், அதை கொடுக்குறேன். நான் அந்த மாதிரி அம்பாளை ஆவாகனம் பண்ணி முத முதல்ல பூஜையை முடித்து பீரோலையும் வச்சாச்சு. பூஜை அறையில் தான் நான் பீரோ வச்சுருப்பேன், ஒரு பீரோ. இப்போவும் பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜை அறையில் ஒரு பீரோ இருக்குது.
அப்போது நான் உள்ளே வச்சுருக்கும்போது அம்பிகை வந்து ஒருத்தங்க உடம்புல வந்து, நீ ஏன் என்னை உள்ளேயே வச்சுருக்க, வெளியில் எடுத்துரு அப்படின்னு. எனக்கு புரியவே இல்லை, என்ன உள்ளே வச்சுருக்கோம் உள்ளே. அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மகாலட்சுமியோட முகத்தை நான் உள்ளே வச்சுருந்தது. என்றைக்கு அம்மா சொன்னாங்க, அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பல வீடியோஸில் பார்த்துருக்கலாம், மகாலட்சுமி தாயார் பூஜையை முடித்த உடனே நான் அம்மாவை என்னோடய மகமாயி பக்கத்தில் தான் வைப்பேன். அப்படி வைக்கும்போது வெறுமை வச்சா அந்த முகம்னா கரி கருத்தரும், அந்த வெள்ளிக்கு உண்டான அம்சம் வருன்றதுனால நான் இந்த மாதிரி ஒரு தர்மாக்கோலில் அம்மாவை அப்படியே முகத்தை வச்சுட்டு என் அம்பிகை எப்படி இருப்பாங்களோ அதே அம்சத்தோடு இருக்கேன். இது ஒரு வருஷமாக அம்பிகை என்னோடய பூஜை அறையில் இப்படி தான் வீட்டு இருக்காங்க. இப்போது அந்த அம்பிகையை நான் எடுத்து தான் இப்போது கலசத்தில் நான் அம்பிகைக்கு சாத்த போகிறேன். சரடில் தான் நான் என்னோடய மாங்கல்ய சரடியை நான் மாற்றிப்பேன். நான் இப்போ இந்த அலங்காரம் அம்மாவுக்கு தாலி சரடுலேருந்து எல்லா அலங்காரம் நம்ம அம்மாவுக்கு பார்க்க போகிறோம். எந்த சரடு போடுறதுக்கு முன்னாடி முதல்ல மாங்கல்யம் அம்மாவுக்கு சாத்தணும். ஒரு பெண்களே பெரும்பாலும் எல்லாருமே எல்லா விஷயங்களையும் கடந்து தான் வந்திருப்போம். எப்போதுமே வெறும் சரடு வந்து நம்ம போடக்கூடாது. ஏதாவது ஒரு மணி மாலையாவது கழுத்தில் வந்து நமக்கு இருக்கணும். ஏதாவது ஒரு முத்துமணி மாலையாவது கழுத்தில் இருக்கணும். வெறும் சரடோட யாருமே இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் தங்க செயினே தாலியாக போடுறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் கயிறில் தாலி தான் ரொம்ப விசேஷம். அப்புறம் ஒரு கண்டிப்பாக க ம வெறும் மஞ்சள் கயிறு இல்லாமல் கூடவே ஏதாவது ஒரு கழுத்தில் பெண்கள் சுமங்கலி கழுத்தில் ஒரு மாலை இருக்கணும். இது அழகான ஒரு நல்முத்து மாலை. ஏன்னா முத்துலேயும் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. மகாலட்சுமி வாசம் படுகிற தரல ஒன்று. ஏன்னா மகாலட்சுமி பாற்கடல்லேருந்து வந்தவங்க தானே மகாலட்சுமி தாயார். பாற்கடல்லேருந்து தானே இந்த முத்தும் வருது இல்லையா? அதால் இங்கே முத்து மா மாலை முதல்ல சாத்திட்டு அம்பிகைக்கு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதி. நற்பவி சுபமஸ்து. மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா. அம்மா தாயே தாயாரே. ம் இப்போ அடுத்ததாக ஒவ்வொரு அலங்காரமும் பண்ணி அம்பிகையை நம்ம வந்து அழகாக பார்க்கலாம்.